ஹாய் வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. December 4ஆம் தேதி நம்ம இன்ஸ்டியூட்ல ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றது ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றது நம்ம இன்ஸ்டியூட்ல இது வரைக்கும் அப்படி ஒரு கம்மியான ஃபீஸ் வந்து வச்சதே இல்லை. ஸோ இதை வந்து ஒரு ஆஃபராக பண்ணி கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப நாளாக சப் இன்ஸ்பெக்டர் கால்ஃபர் வந்து இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கு. ஸோ அதனால மாணவர்கள் வந்து ரொம்ப தொய்வில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு குறைந்த கட்டணத்துல வேலைக்கு போற வரைக்கும் லைஃப் டைம் வேலிடிட்டியோட ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கான ஆன்லைன் கிளாஸ் வித் டெஸ்டோட கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஸோ அதுதான் நம்ம நாளா கழிச்சு புதன்கிழமையிலிருந்து வச்சிரோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அதற்கான வீடியோ தான். ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, ஃபீஸ் 2500 ரூபா தான். அது உங்க எல்லாத்துக்குமே என்ன செய்யும் அப்படின்னா தெரியும். இந்த கோர்ஸ்ல எப்படி ஜாயின் பண்றது, லைஃப் டைம் வேலிடிட்டி அப்படின்னு சொல்றோம். வீடியோவை திரும்ப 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 நம்ம பார்த்துக்கலாம், எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அது எப்படி அப்படின்றத நம்மளுடைய SARAL IAS ACADEMY யோட ஸ்பெஷல் அப்ளிகேஷன் ஒன்று இருக்கு. ஸோ அந்த அப்ளிகேஷன்ல நீங்க எப்படி ஜாயின் பண்றது, அந்த கிளாஸ் வந்து நீங்க எப்படி ரிப்பீட்டடா பார்த்துக்கலாம் அப்படின்றத பத்தி அந்த வீடியோல இருந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கான ஆன்லைன் கிளாஸ். இந்த ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றது தினசரி மண்டே டு ஃப்ரைடே 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் சாயங்காலம் நடக்கும். ஓகேவா? ஈவினிங் டைம்ல இந்த கிளாஸ் நடக்கும். ஸோ இந்த ஈவினிங் நடக்க போற இந்த 5 to 7 class அப்படின்றது நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இந்த கிளாஸ் வந்து என்ன செஞ்சுக்கலாம், 5 to 7 பார்த்துக்கலாம். ஒரு 5:30க்கோ 5:45க்கோ 6 o'clockோ 6:30யோ எப்பனாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்க இந்த கிளாஸ்க்குள்ள நடுவில் வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு ஒர்க் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா 5 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, மணி 6 ஆயிட்டு நம்ம கிளாஸ்க்குள்ள போக முடியுமா அப்படின்லாம் இல்லை. நீங்க எப்பனாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த கிளாஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஃபீச்சர். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, நீங்க ஃபுல்லாவே அந்த கிளாஸ்க்குள்ள வரவே இல்லை, கிளாஸஸ் கம்ப்ளீட்டா முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த முடிஞ்ச கிளாஸஸை நீங்க ரிப்பீட்டடா எத்தனை முறை வேணும்னாலும் அந்த அப்ளிகேஷனுக்குள்ள போய் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே நமக்கு வெறும் 2500 அப்படின்ற கட்டணத்தில். ஓகேவா? ஸோ நீங்க ஆப்குள்ள போனீங்கன்னா கொஞ்சம் பேமெண்ட் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஸோ அந்த 2500 கட்டணத்துல எப்படி இந்த ஃபீச்சர்ஸை எடுக்கலாம் அப்படின்றத நீங்க இந்த 7373739876 அப்படின்ற நம்மளோட இன்ஸ்டியூட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா எப்படி உங்களுக்கு குறைந்த கட்டணத்துல அந்த 2500 கட்டணத்துல இந்த ஆப்குள்ள வரலாம் அப்படின்ற அந்த டெக்னிக்ஸை வந்து நிச்சயம் அப்படின்னா நம்ம சொல்லி கொடுத்துருவோம். ஓகேவா? ஓகே, லைவ் கிளாஸ் நடக்கும். 50 டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 50 டெஸ்ட் அப்படின்றது நம்ம மார்ச் மாசத்துல அந்த தேர்வு அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணி இந்த 50 டெஸ்ட் கொடுக்குறோம். ஒருவேளை நோட்டிபிகேஷன் தள்ளி போகும் பட்சத்தில் இந்த டெஸ்டோட கவுண்டிங் என்ன செய்யும் அப்படின்னா கண்டிப்பாக அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ 100+ ரெக்கார்டட் வீடியோ அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த 100+ ரெக்கார்டட் வீடியோ வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2023 நடந்த அந்த சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கு நம்ம நடத்திய அந்த வகுப்புகள் எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்டடா இருக்கும். பிளஸ் உங்களுக்கு தினசரி லைவ் கிளாஸஸும் வந்து நிச்சயம் அப்படின்னா நம்ம கொடுப்போம். ஸோ அந்த கிளாஸஸையும் நீங்க பார்க்கலாம். இப்போ சில மாணவர்கள் வந்து மாணவ மாணவிகள் வந்து வீட்டில் இருப்பாங்க, எந்த வித வேலைக்கும் போக மாட்டாங்க, தேர்வுக்கு தான் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் வீட்டில இருந்தே படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த 5 to 7 கிளாஸை மட்டுமே பார்க்காம பகல் என்ன பண்ணிக்கலாம், கூடுதலாக பழைய வகுப்புகளை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஸோ அந்த ஒரு நோக்கத்துல இது எல்லாமே இந்த 2500 அப்படின்ற ஒரு சிறிய கட்டணத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இது ஒரு ஆன்லைன் கிளாஸும் வந்துடுது, உங்களுக்கு டெஸ்ட்டும் வந்துடுது. டெஸ்ட்ல வைக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பருக்கான எக்ஸ்பிளனேஷனும் உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா நாங்கள் கிளாஸ்ல கொடுத்துருவோம். இப்போ உதாரணத்துக்கு சைக்காலஜி டெஸ்ட், மேக்ஸ் டெஸ்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன தெரியாது அப்படின்னா அதோட ஆன்சர்ஸ் எப்படி வந்துச்சுன்னு தெரியாது. ஸோ இதை நம்மளுடைய வகுப்புல அந்த கொஸ்டின்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா நம்ம மிக தெளிவாக வந்து என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ லைஃப் டைம் வேலிடிட்டி அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த ஆப்ல நீங்க பணம் கட்டி ஒரு முறை உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா, ஓகேவா, ஒரு முறை உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க வேலைக்கு செல்லும் வரை இந்த வீடியோஸை நீங்க எப்பனாலும் பார்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்ல போறதா இருந்தா உங்க வாரிசு, உங்க பையனோ பொண்ணோ கூட என்ன செஞ்சுக்கலாம், 20 வருஷம் கழிச்சு கூட என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதை பார்த்துக்கலாம். அதுதான் நம்ம சொல்ல வரோம். ஓகேவா? நீங்க இந்த ஆப்ல ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணி இந்த பேமெண்ட் கட்டி 2500 கட்டி உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த வீடியோஸை திரும்ப திரும்ப எத்தனை முறைனாலும் என்ன செஞ்சுக்கலாம் பார்த்துக்கலாம், எத்தனை வருடம்னாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். இப்ப நீங்க வேலைக்கு போயிட்டா கூட உங்களுடைய தம்பியோ தங்கச்சியோ என்ன செஞ்சுக்கலாம், இதே கிளாஸஸை ரிப்பீட்டடா இந்த ஆப்லேயே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எந்தவித கட்டணமும் செலுத்தாம பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அப்படின்றதுனால நான் வந்து என்ன செய்யறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்றேன். இந்த 2500 கட்டணம் அப்படின்றது எப்பவுமே இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இது ஒரு குறுகிய கால ஆஃபர் தான். நாங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு அட்மிஷன்ஸ் வச்சிருப்போம். ஸோ அந்த அட்மிஷன்ஸ் வந்து சேர்ற வரைக்கும் தான் இந்த 2500 அப்படின்ற கட்டணத்தை வந்து வச்சிருப்போம் அப்படின்னா வச்சிருப்போம். ஸோ நிறைய பக்கத்துல ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றது 8000, 9000 இந்த மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம 2500 கட்டணம் தான் கொடுக்குறோம். வித் புக்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தான் நம்ம 8000 ரூபாய் கட்டணம் வைக்கிறோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு புக்கு வேணாம், எனக்கு கிளாஸ் மட்டும் போதும், டெஸ்ட்டும் கிளாஸும் மட்டும் போதும் அப்படின்னா நீங்க வெறும் 2500 ரூபா மட்டுமே செலுத்தி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த வகுப்புல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்றத சொல்ற பாருங்க. இது வந்து நான் வந்து சிஸ்டத்துல காட்டுறேன். பட் நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய மொபைல்ல பிளே ஸ்டோர்ல போயிட்டு SARAL IAS ACADEMY அப்படின்னு அடிச்சீங்கன்னா நம்மளுடைய ஆப் வரும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்கும். அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை போட்டு நீங்க ஆப்குள்ள வந்துடலாம். ஓகேவா? ஸோ ஆப்குள்ள வந்துட்டீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுல இந்த மாதிரி SUB INSPECTOR 2025 online class only அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டைட்டிலோட ஒரு கோர்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்க கிளிக் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு உங்களுடைய name, phone number, mail ID எல்லாமே கேட்கும். நீங்க வந்து என்ன செய்வீங்க, உள்ள வருவீங்க. அப்படி உள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கோர்ஸ்குள்ள நீங்க என்ன செஞ்சிருவீங்க அப்படின்னா வந்துருவீங்க. ஓகேவா? ஸோ இதுல இந்த கோர்ஸ்க்குள்ள இதெல்லாம் பழைய வீடியோஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, 2023 எடுத்த வகுப்புகளோட வீடியோஸ் நம்ம உள்ள வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்ல, இதெல்லாம் அந்த வகுப்புகளோட வீடியோஸ். ஸோ இதுல லைவ் கிளாஸஸும் வந்து என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு போய்கிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ லைவ் கிளாஸஸ் அப்படின்னா அது 5 to 7 டைம்ல வரும். ஸோ 5 to 7ல கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னக்கூட்டியே ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னக்கூட்டியே உங்களுக்கு உங்களோட ஆப்ல இருந்து மெசேஜ் வந்துடும். இப்போ வாட்ஸ்அப்ல எப்படி ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா ஒரு மெசேஜ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு காட்டுது இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய அப்ளிகேஷன்லயே ஒரு மெசேஜ் வந்திருக்கும். உங்களுடைய லைவ் கிளாஸஸ் மேக்ஸ்ல ஸ்டார்ட் ஆயிட்டு, சைக்காலஜி ஸ்டார்ட் ஆயிட்டு, இங்கிலீஷ் ஸ்டார்ட் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். நீங்க கிளிக் பண்ணி உள்ள போனோம்னா உங்களுக்கு அந்த கிளாஸஸ் இருக்கும். கிளாஸஸ் முடிச்ச உடனே உங்களுக்கு அந்த லைவ் கிளாஸஸ் அப்படின்னு சைட்ல இருக்கு பாத்தீங்களா, இதுல videos, online test, document, லைவ் எல்லாமே இருக்கும். இதுல லைவ் கிளாஸஸ், இந்த வீடியோக்குள்ள போனீங்கன்னா வீடியோ மட்டும் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஓகேவா? ஸோ அது மாதிரி லைவ் கிளாஸஸ் அப்படின்றதுல உங்களுக்கு லைவ் கிளாஸஸ் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்துடும். ஸோ டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை நாங்க இதுலயும் கொடுத்துருவோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, இதுலயும் உங்களுக்கு டெஸ்ட்டை கொடுத்துருவோம். பிளஸ் உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நாங்கள் என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா பிடிஎஃபாவும் அந்த கொஸ்டின் பேப்பர் என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா அனுப்பிச்சு வச்சிருவோம். ஓகேவா? ஸோ நீங்க ஜெராக்ஸ் போட்டு ஆன்சர் பண்றதுல என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 2500 அப்படின்ற ஒரு சிறிய கட்டணத்துல வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த கட்டணத்துல நீங்க இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்க. வகுப்புகள் 4/12/2024, அதாவது டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து என்ன செய்றோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த முறை வெற்றிகளை அள்ளி குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுறோம். ஸோ இது சிறிய கட்டணம். இந்த கட்டணம் அப்படின்றது ஜஸ்ட் இந்த ஆப்போட செயல்பாடுகளுக்கு நம்ம கூகுளுக்கு கட்ட வேண்டிய கட்டணம் தான். சொல்லப்போனா இதுல வந்து நமக்கு வந்து 2500 கட்டணத்துல நம்ம பெருவாரியான தொகையை வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா அந்த அப்ளிகேஷனுக்கு தான் வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா செலவு பண்ண போறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளுடைய நம்பர் இருக்கு 7373739976 அப்படின்ற எண் இருக்கு. அந்த எண்ணை நீங்க தொடர்பு கொண்டு எப்படி இந்த இதுக்குள்ள வரலாம் அப்படின்றத, இந்த ஆப்ல வந்து இந்த கிளாஸஸை எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கங்க அப்படின்னா முழு விவரத்தை தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.